Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். தாயத்திலிருந்து கனடாவில் ஒரு குடும்பம் குடியேறி இருக்கிறார்கள். அந்த குடும்பத்துக்குன்ற வீட்டுக்குள்ள ஒரு கும்பல் ஒன்று நுழைகிறது. அந்த கும்பல் நுழைந்து அங்கே என்ன செய்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் வரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய தாயகத்திலே இருந்து நிறைய பேர் புலம்பெயர்ந்து சென்று கனடாவில் வந்து இப்ப வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில பிரஜா உரிமை பெற்ற ஈழத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பம் ஒன்று என்ன செய்யிருக்குன்னு சொன்னா அங்கு வசிச்சு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து தங்களுடைய அந்த லீவு காலத்தை வெளிநாடு ஒன்றுல கழிக்கிறதுக்காக அவர்கள் வந்து உத்தேசித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா வங்கிக்கு சென்று தங்களுடைய நகைகளை வந்து எடுத்து வீட்டை வச்சிருக்கணும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ட்ரிப் போறேன்னு சொன்னா அவர்களுக்கு வந்து பணம் அவசியம். அந்த வகையில தங்களுடைய வங்கி கணக்கில இருந்து பணத்தை வந்து வித்ட்ராவல் பண்ணி டொலர்ஸா மாத்தி வந்து வச்சிருந்திருக்கணும். ஏன்னு சொன்னா வெளிநாட்டு ஒரு சுற்றுலா பயணத்தை வந்து மேற்கொள்ளணும் என்றதுக்காண்டி அவ்வாறு அவர்கள் வைத்திருந்த பிற்பாடு அருகில் உள்ள கோயிலுக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த அருகில் உள்ள கோயிலுக்கு சென்ற வேளையில அந்த வீட்டுல ஆட்கள் இல்லை என்றதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு ஒரு கும்பல் ஒன்று அந்த வீட்டிற்குள்ள நுழைகிறார்கள். அவர்கள் என்னென்று நுழைந்தார்கள் சொன்னா அந்த வீட்டினுடைய பின் கதவை உடைச்சு கொண்டு யாருமே இல்லாத வேளையில அங்க நுழைகிறார்கள். அந்த சமயத்துல நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் அந்த வீட்டுக்குள்ள பணமும் அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் நகைகளும் எடுத்து வச்சிருந்திருக்கிறார்கள். குறிப்பா நீங்க அந்த விடயத்தை சொல்லிக்க யோசிச்சிருப்பீங்க, அந்த நகை அவர்கள் ஏன் எடுத்தார்கள்னு சொன்னா அவர்கள் அணிந்து கொண்டு போறதுக்காண்டி எடுத்திருக்கலாம். ஏன்னு சொன்னா பாத்தீங்கன்னா பொதுவா இலங்கையில அதாவது தாயகத்துல ஒரு கோயில் திருவிழான்னு சொன்னா லொக்கர்ல இருக்கிற தங்களுடைய நகைகளை எடுப்பார்கள். அதோடு வந்து சில பேர் வந்து அடகு வச்சிருப்பார்கள். சில பேர் பாதுகாப்பு பாதுகாப்புக்காக லொக்கர்ல கொண்டு வைப்பினம் பேங்கில். அதோட வந்து சில பேர் வந்து பாதுகாப்புக்காக நகையை அடகு வைக்கிறவர்களும் இப்ப இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா வீட்டுல பாதுகாப்பு இல்லை, நகைகளை வைக்கிறதுக்கு இடம் இல்லை என்பதற்காக வைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி அவர்களும் வந்து என்ன செய்திருக்கிறார்கள்னு சொன்னா அந்த லொக்கர்ல இருந்து எடுத்து வச்சிருக்கிறார்கள். அப்ப இந்த கும்பல் பின் கதவை உடைச்சு கொண்டு போய் அந்த பணத்தையும் நகையையும் திருடி கொண்டு செல்கிறார்கள். இது வந்து கனடாவில் ஒரு முறைப்பாடாக போலீசார்கிட்ட பதிவு செய்யப்பட்டிருக்கு. உடனே யோசிப்பீங்க, கனடாவில் வந்து உடனே கண்டுபிடிச்சு விடுவார்கள் தானே, அது வந்து கொஞ்சம் வளர்ந்த நாடு தானே என்று என்பது தொடர்பாக. பொதுவா நாங்கள் கேள்விப்படுறது இலங்கையில நிறைய குற்றச்செயல்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆனா அந்த குற்றச்செயல்கள் வந்து ஒன்று ரெண்டு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள். சில பேர் வந்து பிடிக்கலாமே போயிடும் என்பது உங்களுக்கு தெரியும். பொதுவா உங்களோட எங்களோட நாடோட ஒப்படைக்க கனடாவில் வந்து குற்றச்செயல்கள் நடக்கிறது குறைவு என்பது எல்லாருக்குமே தெரியும். இங்க வந்து அடிக்கடி குற்றச்செயல்கள் நடக்கும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில் நடக்கிற குற்றச்செயல்கள் வழமைக்கு மாறாக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நானூறு வீதம் வந்து அதிகரிச்சிருக்கிறதாக தகவல்கள் வந்து கூறியிருக்கிறோம். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா இலங்கையில வந்து ஒரு திருட்டுக்கு போயிடணும்னு சொன்னா கத்தி, வாள்கள், பொல்லுகள் அதுகளோட போயிடும் நைட் வேலையில. ஆனா கனடாவில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப துப்பாக்கிகள் அதுகளோட போறதாக தகவல்கள் வந்திருக்குது. பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில ஒரு துப்பாக்கின்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதனால பகல் வேளைகள்லையும் இந்த ஆட்கள் இருக்கையும் இந்த கொள்ளை சம்பவங்கள் வந்து கனடாவில் நடக்குது. ஏற்கனவே நான் குறிப்பிட்ட பிரகாரம் இந்த கொள்ளை சம்பவங்கள் ஒப்பீட்டு ரீதியாக இந்த வருடத்துல வந்து மிக அதிக அளவு பதிவாகி இருக்குது என்று தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பகல் வேளையில ஒரு துப்பாக்கியோட ஒரு நபர் வந்து வீட்டுக்குள்ள நுழைகிறாருன்னு சொன்னா அவர்களுக்கு எந்த ஒரு தடுப்பையும் நாங்கள் மேற்கொள்ளல. அது பொதுவா போன மாதம் ஒரு சம்பவம் கனடாவில் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா திருமணம் நடந்து கொண்டிருந்த வேளையில வந்து ஒரு கும்பல் வந்து துப்பாக்கியோட ஒரு நாலஞ்சு பேர் கொண்ட கும்பல் கும்பல் உள்ள நுழைஞ்சு அவர்களுடைய அந்த உடைமைகளை வந்து அங்கே திருடி சென்ற திருடி சென்றார்கள். அங்க நிற்கிறவர்கள் யாருமே அதை தடுக்க இல்லாத அந்த வீட்டு உரிமையாளர் அவரை தடுத்த வேளையில அவர் வந்து துப்பாக்கி சூட்டுக்கு வந்து உள்ளாயிருக்கிறார். இது வந்து சோகமான சம்பவமா பதிவாயிருந்தது. அதே மாதிரி இந்த சம்பவங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னா கனடாவில் இந்த கார் திருட்டு என்பது பிரபல்யமாகிவிட்டது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வீட்டை உடைச்சு திருடுறது அவ்வாறான விடயங்களும் பிரபல்யமாகி கொண்டு போகுது என்று தான் சொல்லணும். அதாவது அதிகரிச்சு கொண்டு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கனடாவில் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டாக்களை கண்டுபிடிக்கணுமா என்று கேட்டால் ஒரு சில பேரை தான் கண்டுபிடிக்கணும். அதாவது இலங்கையோட ஒப்படைக்க அது வந்து குறைவுன்னு தான் நிறைவே சொல்லினோம். ஏன்னு சொன்னா அந்த களவு திருட்டுகள் வந்து பதிவுகள் இருந்தாலும் அது மீள் மீள பெறப்பட்டு மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டதற்கான எந்த ஒரு பதிவுமே இல்லை என்றவாறு தான் தகவல்கள் வந்து வெளியாக இருக்கு. இந்த செய்தியிலையும் குறிப்பிடப்பட்ட விஷயம் அதுதான். என்னன்னு சொன்னா அந்த மக்களிடம் வந்து உடைமைகள் போனா அது போன மாதிரி தான். பொதுவாக நாங்கள் ஒரு பிரான்ஸோ ஒரு பிரித்தானியா போன்ற நாடுகளை வெளியே நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அங்கே வந்து களவு நடக்கிறதே குறைவு. ஆனால் உடனே வந்து பிடிச்சிருவோம். இப்போ ஒரு ஆள் ஒரு ஆளை கடத்தினான்னு அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நகை திருட்டோ ஏதோ ஒரு திருட்டு நடந்தா ஒரு குற்றச்செயல் நடந்தா உடனடியாக வந்து அவர்கள் வந்து இனங்காணப்பட்டு கைது செய்யப்படுவார்கள். எங்களுடைய நாடு மாறி வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடையாமல் இல்லை தானே, அப்போ உடனே கைது செய்யறோம். ஆனா வந்து கனடாவில் இப்ப வந்து குற்றச்செயல்கள் அதிகரிச்சதால அவர்களை வந்து அந்த கைது செய்யற நடவடிக்கைகள் ஆஹ் குறைவாக இருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா ஒரு விஷயம் நடக்க அந்த முக்கியமான இப்ப பணம் ஒரு கொலை நடக்குது, அடுத்து அதோட வந்து ஒரு திருட்டு சம்பவம் நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த திருட்டு சம்பவத்தை விசாரிக்கத்தான் கூட ஆஹ் அவர்கள் கவனத்தை செலுத்துவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உண்மையிலேயே நீங்க ஒரு வெளிநாடுல இருக்கிறீங்கன்னு சொன்னா அவதானமாக இருக்கணும் என்பதற்காக தான் இந்த பதிவு. ஏன் நான் இவ்வளத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கேன்னு சொன்னா பொதுவா நீங்க பேங்க்ல இருந்து உங்களுடைய நகையோ அல்லது பணத்தையோ வந்து எடுக்கிறீங்கன்னு சொன்னா அது முடிஞ்ச அளவு வெளியாட்களுக்கு தெரியாம பார்த்துக் கொள்றது உண்மையிலேயே நல்ல. இவர்கள் வந்து அந்த ஒரு கும்பல் வீட்டை பின்கதவை உடைச்சு அந்த வீட்டுக்குள்ள போற அளவுக்குன்னு சொன்னா அவர்களுக்கு வந்து அந்த பணம் அல்லது நகை அங்க இருந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர்கள் வந்து என்ன செய்யிருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அந்த வீட்டை உடைத்து கொண்டு உள்ள போயிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் ஏற்கனவே அந்த குடும்பஸ்தா குடும்பத்தார் வந்து யார்கிட்டையும் சொல்லியிருக்கலாம், நாங்க வந்து இப்படி ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ள போறோம் என்று, அதை ஊகிச்சும் வந்திருக்கலாம். இவ்வாறான தகவல்கள் வந்து வெளியில போகாம இருக்கிறது உண்மையிலே நல்ல. இலங்கையில இருந்து நீங்க கஷ்டப்பட்டு தான் வெளியில போயிருப்பீங்க. அங்க போய் கஷ்டப்பட்டு நீங்க ஒரு ஒரு காசாக சேர்த்து வச்சிருந்திருப்பீங்க. அந்த பணத்தை வந்து ஒரே நாள்ல நீங்க இழந்து போறது உண்மையிலேயே ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்று தான் சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கணும்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.